உனக்கு பார்த்துக்கிற மாப்பிளைக்கு முன்னால மூணு பண்ணுங்க சொன்னாங்களே உண்மைதானே குருவே சிசியனுக்கு ஒரு சந்தேகம் உங்களை மாதிரி சாமியார்கள்லாம் ஏன் புலி தோல் மேல உட்காங்க புலி மேல உட்கார்ந்தா கடிச்சு போட புலி தோல் மேல உட்காந்துட்டு இருக்காங்கடா இன்னும் சில பேர் மாந்தோல்ல உட்காராது அது எதுக்கு மான் மேலே ஏறி உட்கார்ந்தா முட்டி போடும் இல்லைனா கீழே தள்ளி விட்டு ஓடி போயிடும்டா நாய் தோல்ல உட்காரலாம் அது ரொம்ப நன்றி உள்ளது அது நமக்கு ஆகாது எப்பவுமே வைத்தியர் கட்டி கடவுள் கட்டி மந்திரவாதி கட்டி பொய்யே சொல்லக்கூடாது பாவி புயிலே பிறந்து புயிலே வளர்ந்த பூசாரி மற்றவங்கள பொய் சொல்ல ஏய் நாயே நாயே என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற எப்படி நினைக்கிறேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுமடா நான் உனக்கு என்ன அவ்வளவு இறக்கற நான் உங்களை பத்தி ஒண்ணுமே நினைக்கலங்க நான் செவனேன்னு உட்கார்றது உட்காடுறது வந்திருக்கிற பொண்ணுக்கு என்னன்னு பாத்து சொல்வியா அவனை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்க ஏயா அவன் அடிக்கிறத நிறுத்த மாட்டியா நீ பொத்திட்டு அங்கே உட்காரியா நான் எதுக்காக அவனை அடிக்கிறேன் அவன் என்ன நினைச்சாங்கிறது எங்க ரெண்டு பேருக்கும் தான் ஐயா தெரியும் ஜனங்களுக்கும் தெரியும்னா அப்படி சொல்றா குள்ள

உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சாலும் நினைச்சேன் பொண்ண தேடி நாயா பேயால அலைய வேண்டி இருக்கு பொண்ணோட ஊரு தான் எங்க இருக்குது பொண்ணு என்ன ஒழிச்சு வச்சுக்கிட்டாங்களா அது தெரியுதுல தென்னமரம் ஆமா தென்னமரத்துல பொண்ணு இருக்கா அந்த தென்னும் தோப்புக்குள்ளப்பா ஆஹ் முன்னெல்லாம் மாந்தோப்பு கிளியானு பாடுவானுங்க இது தென்னமரத்து கிளி போட்டிருக்க எவன் எனக்கு என்ன எழுது மனுஷன் நிக்கிறது கண்ணு தெரியல மாடு மாதிரி இடிக்கிறிய தெரியாம இருக்குதான் மன்னிச்சுங்க அதே மன்னிக்கிறதா இப்ப இடிப்பா மன்னிப்பு கேப்பா அப்புறம் அடிப்பா மன்னிப்பு கேப்பா ஏயா இவ்வளவு பேர் இருக்காங்க அவளை எல்லாம் விட்டுட்டு என் மேல இடிக்கிய வேண்டதுல சந்தனத்தை எடுத்து தடவுன நகர வேண்டியதானே அங்க நின்னு இருந்தா சந்தனத்தை எடுத்து தடவுவே குடிப்பே அது ஏன் இஷ்டம் நீ கேட்கப்படாது பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி இருக்கீங்க அப்படி சில்லறத்தனமா பேசுறீங்களே யாரை பார்த்து சில்லறேன்ற என்ன பார்த்து சில்லறேன்ற யாவ மன்னிப்பு கேட்டும் கோவ போறீங்களே உங்கட மனசு பேசவனா அப்ப இந்த மாடன்ற யா யார் யாவ இந்த பையனா சிங்கப்பூர் காரர் பையன் அது அவங்க அம்மா அவங்க அப்பா மாசம் மாசம் கையிலேயே நிறைய சம்பாதிச்சு அனுப்புறாரு அதுதான் அந்த திமுரு தம்பி உங்களுக்கு டவுன்ல தெரிஞ்ச ஸ்கூல் தெரிஞ்சது நல்ல மார்க் வாங்கியே சீட்டு கிடைக்கல யாருக்கு கிடைக்கல இவருக்கு வேணுமா கிண்டலா செல்வராஜ் என்னடா பெரிய மனுஷன் மாதிரி கல்யாண வீட்டுக்கு வந்தவங்க முதல்ல சாப்பிட்டாங்களான்னு போய் வந்துடமா என்னடா இது இட்லியா பணியாரமா வர வர கல்யாண வீடு வியாபாரமா போச்சு என்னடா அது உனக்கு மாத்திரம் நாளு எனக்கு ரெண்டு

நான் தூங்கும் போது தேங்காயால் அடிச்சு கொண்டுட்டு ஊருக்குள்ள போய் கபாலம் அடிச்சு செத்துதான் சொல்ல ஐடியா பண்ணிட்டு இருக்கீங்க ஏண்டா அறப்படி உயர் இருந்துட்டு நீ சிசியர் ஆகணுமா ஏண்டா கம்பளி தலையா தேங்காயில அடிச்சு கிடிச்சு கொண்டுடாதீங்கடா உங்க கூட பறக்குறதுக்கே பயமா இருக்குடா ஏன் சாமி உங்களுக்கு வர்ற வருமானத்துல இவருக்கும் கொடுத்திருந்தா இவருக்கே அந்த ஐடியா வருது அப்படி சொல்ற இவர் மட்டும் அங்க ஒரு வீடு இங்க ஒரு வீடு வச்சுக்கிட்டு வாரி வழங்குவாரா எங்களுக்கு மட்டும் தரமாட்டாரா போங்கடா போக்கீங்களா

அப்படி ஒரு பாச அவசரப்பட்டுக்கு அவசரப்பட்டு என்ன தேய் தூங்கும் போது அடிச்சு கொண்டு முயற்சி பண்றேன் என்னது முயற்சி பண்றேன் அழி நீலி சூலி நீலி சூலி இவரே கூடி போயிரு இனிமே இந்த பேய் நம்ம ரூட்டுக்கே வராது அப்படி வந்தா

ஆனா இந்த ராத்திரில வர்ற வேலை மட்டும் வச்சுக்காத பாவ இப்பதான் புதுசா கல்யாணம் ஜோடிங்க அதுங்க என்ன பண்ணு இது ஒரு கொடுமையா தெரியலையா இது நியாயமா இத பாருமா இவரோட அப்பாவை காப்பாத்தணும்னா இவங்க இந்த தியாகத்தை செஞ்சுதான் ஆகணும் என்ன விட்டா நீ பாட்டுக்கு மேல மேல பேசிட்டு இருக்க விபூதியா அது சொல்றத வச்சு பார்க்கும் போது சிங்கப்பூர்ல எங்க அப்பாவுக்கு ஏதோ பெரிய ஆபத்து இருக்குன்னு நினைக்கிறேன் அதனால நான் உடனடியா சிங்கப்பூர் போயாகணும் என்னப்பா அந்த பொண்ணு இப்படி இருக்கும்போது நீ எப்படி நான் மட்டும் இல்லன்னு அவளையும் கூட்டிட்டு தான் போகணும் அதனால நீங்களே என் கூட சிங்கப்பூர் வந்துருங்க என்னது நான் சிங்கப்பூருக்கு வர்றதா அண்ணே உங்க செலவு எல்லாத்தையும் நானே ஏத்துக்கிறேன் நீங்க எதையும் யோசிக்காதீங்க இந்த காரியம் நடந்து முடிந்த வரைக்கும் நீங்க என் கூட துணையாவே இருக்கணும் ஆமா இந்த பொண்ணு இப்படி இருக்கிறதுனால நானும் சிங்கப்பூருக்கு வர்றது நல்லதுதான் நான் வர்றேன் சிசி எல்லாம் குரு வர மாட்டாரு நான் சிசி இல்லாம போவேன் சாமியார் கொடுத்துருச்சு பூசாரிக்க என்ன பரவாயில்லண்ணே அவரை முடிவு போறான் செலவு ஜாஸ்தி ஆகும் பாக்கிட்ட எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் பத்து பேர் சாப்பாடு ஒருத்தனை தின்னுவான்ப்பா சும்மா அங்க போடா பாத்தியா மேலட்டுறத சரி புறப்பட்டு கேட்கல பாத்தேன்

கோத்தாப்பூர் ரங்கோன் வழியா தஞ்சாவூர் போயிருப்பாங்களே சிங்கப்பூர்ல போட் கவனிச்சியா கருப்பணசாமி எனக்கா தெரியாது அது வாயிலே சொல்ல வைக்கிற தண்ட காளி, சூலி, கருமாரி, நீலி கருப்பண்ண சாமியாமி என்ன கருப்பண்ணசாமி நம்ம இங்க இருந்து தெரியுமா சிங்கப்பூர் நீங்க வேற நீங்கலாம்மா நடந்துச்சா போலீஸ் பிடிச்சு போるவா நம்ம யார் இந்த ஊர்ல காட்டவேண்டமா ஏய் சொல்லு சரி சொல்லுடா டியோ ஏ திறமை காட்டுடவும் கூட்டிட்டு வந்துட்டீங்களே உங்களப் போய் சொல்லியா போச்சு அடே இவங்க கிட்ட சொல்லுங்க ஒரு வீட்டு ஊர் வந்திருக்கேன் தெரியும் ரொம்ப ஜாகரியா இருக்கற நான் நல்ல புரியு சொல்லுங்க ஏ சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருச்சா பேசாம வா தார ஊத்தி குடுறேன் பேசாம வா தம்பி என்ன நீ வரல ஏ என்ன போலீஸ் நவுஸ் பண்ணுறேன் சும்மா பேசிருக்காதீங்க அண்ண எங்களை வச்சு எப்படி மயக்கப்படா தெரில வாங்க வச்சு மோயுது என்ன தம்பியை போன பண்ணலாமா இந்த சிங்கப்பூர்ல இருக்குன்னு சுத்தி பார்க்க வேண்டாமா பண்ணி சொல்லுது என்ன நம்மூர்ல அப்படி பேசிட்டு இருந்தீங்க நீங்க இப்படி வந்துமா எந்த ஊரா இருந்தடா நீ பண்ணி பண்ணி பாத்தியா என்ன இதே சிங்கப்பூர் என்ன என்ன கொஞ்சம் அடிச்சு விடுங்கண்ணே தெரியாத ஊர்ல அமௌண்ட் விட்டு போற கை சார் காசு விட்டுருப்போம் பா இந்த இருக்கு இது வெளிநாடு கொஞ்சம் சிக்கனமா செலவு பண்ணுங்க பாஸ்போர்ட் எல்லாம் பத்திரம் நான் படிச்சு வந்துறேன் சரி ஏன் புடுக்குறீங்க இந்தியா காசு வச்சுட்டு உனக்கு ஒண்ணு செய்ய தெரியாது சிங்கப்பூர் காசு வச்சுட்டு என்னடா செய்ய போறேன் நிறைய முறுக்கு வாங்கி திப்போம் முறுக்கு வாங்கி தின்னா போறாது சீடையும் வாங்கி தரப்பா வாடா ஏய் நம்ம ஊர் நாய்களுக்கு ஒழுங்கா சோறே கிடைக்க மாட்டேங்குது இந்த ஊர் நாய் சிக்கன் திங்குது மட்டன் திங்குது

உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே பாத்தீங்களா நம்ம ஊர்ல நீங்க மந்திரவாதி மாதிரி இந்த ஊர்ல இவங்க மந்திரவாதி ஆசிர்வாதம் கூட இந்த ஊர்ல பெரிய மந்திரவாதினா நம்ம ஊர்ல நான் தாண்டா பெரிய மந்திரவாதி மந்திரவாதிக்கு மந்திரவாதி ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு அது இல்ல சிங்கப்பூர் மந்திரவாதி காலில் விழுந்து அவங்க மந்திர சக்தியை நம்ம வாங்கிட்டோம்னா இத வச்சு நம்ம ஊர்ல ஃபுல்லா சார்ஜ் ஏத்துக்கலாம்ல சார்ஜ் ஏத்துறதுக்கு நான் என்ன பேட்டரியாடா போடா கம்பெனி தலையா நான் கிங் பூசாரிடா வாங்க என்ன காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம் நான் வரல நீ போ நீங்க வந்தா வாங்க வராட்ட போங்க நான் வளர வேண்டிய பையன் நான் போய் ஆசீர்வாதம் வாங்குறேன் எங்கடா போற வளர வேண்டிய பையன்னா அங்க பார் சிங்கப்பூர் பில்டிங் மாதிரி இப்படி ஒசரமா வளரணும் இப்படி குறுக்கால கண்ணா பின்னான்னு வளரக்கூடாதுரா நீங்க வராடி போங்க நில்றட நாம ஊர் விட்டு ஊர் வந்திருக்கோம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத நாம கும்பிடுறது உங்களுக்கு புரியலனா என்னது நீங்க சும்மா சும்மா அதே பேசிக்கிட்டு நீ எப்படியாவது போங்க நான் கால்ல விழுந்து கும்பிட போறேன் டேய் நீ மட்டும் தனியா போய் ஆசிர்வாதம் வாங்கனா அவன் என்ன பத்தி என்ன நினைப்பான் இவன் ரொம்ப திமிரு பிடிச்சவன் அவன் நினைப்பானா இல்லையா அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்றீங்க நான் போய் ஆசிர்வாதம் வாங்க தான் போறேன் டேய் கொஞ்சம் இருடா இவன் மட்டும் தனியா போய் ஆசிர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான்னா

ஐயா, நான் அப்பவே சொன்னேன் நாம கும்பிடுறத உங்களுக்கு புரியாதுன்னு இப்படி அடிவாங்க வச்ச முகத்தையே மாத்திட்டேடா நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ண சொல்ற

அப்ப கிளாஸ் உடச்சுதான் எடுக்கணும் இதுல காசு போடாம எடுக்க முடியாது ஏதாவது ஒன்னு கேடு இது வேணாம் ஆ ஐயா என்ன சும்மா திருப்பி திருப்பி பார்க்கற என்னடா ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்க ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்களா இது பெரிய ஸ்டோர் திருட்டு போற மாதிரி அடைச்சிருக்காங்க ஓட்ட போட்டு குடிக்கிறது காலி வேணாமா ஓட்ட போடுறியா ஏட்டா கம்பெனி தெரியா நீ எல்லாம் இருக்கிற சிங்க போருக்கு வர்ற இது பாரின் பாரு இவ்வளவு தானா ஏன் நாய் கூத்து போறியா இல்லண்ணே பின்னதுக்கு நாயை கூப்பிட்ட ரொம்ப நல்லா இருக்குண்ணே ஓ நல்லா இருந்தா உச்சு உச்சா பிச்சிருவேன்

உன்னை எல்லாம் கூட்டிட்டு வரும்போதே அப்படியே கடல்ல முடிச்சு தள்ளி விட்டுட்டு வந்து ஊருக்கு போறேங்க சார் நீ சாப்பிடு வந்தா ஒண்ணும் குறைச்ச

இந்த உலகத்துல தமிழ் ஒன்னை தவிர வேற பாஷையே நமக்கு தெரியாது அப்படியே வேற எதனா திட்டணும்னா புதுசா நாமளா ஒரு பாஷை கண்டுபிடிச்சாதான் எப்படி ஏ கொய்யா போடுறா போறா அசையாமயம்யா வாங்கே அட போடா போடுறா சர் அசையமை இந்த சிங்கப்பூர்ல உன் தொல்லை தாங்க முடியல ஊருக்கு போகணும் ஒன்று வெட்டி விட போறேன் அப்படியா இதை பிடிங்க ஏ இதையும் முடிங்க ஊருக்கு போய் நானே வெடிக்கலாம்னு இருந்தேன் என்ன முடியுவா அதுலண்ணே மெட்ராஸ் போய் சினிமாவில் குதிச்ச போறேன் ஏடா சினிமா என்ன குளமா நீ குதிக்கறதுக்கு ஒரு நல்ல கதை வச்சிருக்கேன் அதை வச்சு டெரக்ஷன் பண்ண போறேன் என்னது நீ டைரக்ஷன் பண்ண போறியா ஏன் நான் பண்ண கூடாத ஓ பண்ணலாமே தினம் நாம சேவிங் பண்ணும்போது டைரக்ஷன் பண்ண கூடாத இல்ல அது சரி நானே கதை யாரு நானே வசனா நானே தான் கேமரா நானே தான் புரோடியூசர் நானே பாடல் நானே ஹீரோ நானே தான் ஹீரோயின் நானே அது மட்டும் ஸ்ரீதேவி பண்ணலாம் இருக்கேன் யாரு ஸ்ரீதேவியா என்ன இந்த மூஞ்சிக்கு ஸ்ரீதேவி ஒத்துக்குவாங்களா இந்த மூஞ்சிக்கு அவங்க ஒத்துக்குவாங்களா மாட்டாங்கிறது எனக்கு தெரியாது ஆனா அவங்க ஒத்துக்கிற மாதிரி ஒரு நல்ல ஆமா வா வா அப்படியே கைய உட்கார் கையிட்டு ஜெயமாலினி ஒரு நல்ல முகமா வா முகமாவா நல்ல முகம்டா இப்போ ஸ்ரீதேவி ஒத்துக்குவாங்க இப்பதான்டா இப்பதாண்ட மூஞ்சி ரொம்ப நல்லா இருக்கு நீ நீ கதை வசனம் டைரக்ஷன் எல்லாமே பண்ணலாம் ஓடா போ குருவே எதுக்குடா நீ பல்ல காட்டுற நீங்களும் துணி இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்னு நினைச்சேன் ஏய் எவ்வளவு திமிருடா உனக்கு இப்ப என் சக்தியை பத்தி என்னன்னு உனக்கு புரியதா கொஞ்ச ஊட்டா கதை வசனம் டைரக்ஷன் எல்லாம் பண்ணுவீங்களா ஏய் இப்ப போய் பண்ணுங்க பாக்கலாம் ஏய் என்ன பாக்குற ஏய் இங்க பாறடா நகப்படாத பார் ரசீnaye செய்யறதையும் செஞ்சு போட்டு குனிஞ்சு உட்கார்ந்து இருக்கிறத பாரு ஏ இப்ப இந்தியாவுக்கு என்ன வெட்டி விட்டு போய் பாக்கலாம் ஏடா பாக்குற கண்ண கண்ணெல்லாம் பிடிங்கிருவேன் என்ன பாத்து குட்டி போங்க ஏடா கூட பண்ணாம ஏறிவா என்ன இங்க நம்மளை தவிர எல்லாம் வெள்ளையா இருக்காங்களே என்ன ஏண்ணா இது சிங்கப்பூர் போ பேசாமவா அண்ணா என்னன்னா இப்படி ஆகிப்பட்டீங்க இனிமே கதைவசன டைரக்ஷன் பேசுவியா டேய் உன்னை பார்த்து மத்தவங்க திருந்தணும் புரிஞ்சுதா மண்டையா புரிஞ்சதுண்ணே இனிமே செய்ய மாட்டேன் குருநாதர் வாழ்க குருநாதர் வாழ்க குருநாதர் வாழ்க ஏய் வாடா அண்ணே ஒரு ஜட்டியாவது வாங்கி குடுங்கனே பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க அதெல்லாம் உண்ண நினைக்க மாட்டாங்க பேசாம வா அண்ணே பொம்பளை எல்லாம் வேடிக்கை பார்க்கறாங்க அண்ணே பொம்பளைங்கதானே பார்த்துட்டு எனக்கு என்ன உங்களுக்கு மாடயா கடைசி இல்லையா கை இருக்கு ஏடா ஓடமா இங்கேயே எடுத்து நான் இந்தியாவுக்கு ஜாக்கிரதை ஓஹோ இந்தியாவுக்கு போவீங்களா ஜெயிலுக்கு தான் போவீங்க ஏன்னா உங்க பாஸ்போர்ட் ஏன் கையில சவுக்கடி வெட்டி சாவிங்க என்ன சொல்றீங்க ஓ அப்படி ஒரு சைத்திட்டம் போட்டு வச்சிருக்க நீ ஆமா அதுல நான் மாட்டிக்குவேனாப்பா போன நான் மனுஷனா ஆக்கிடுறேன் சீக்கிரம் ஏ குரங்கு போய் மனுஷனா வா குருவே குரங்கு அப்பியா குரங்கு அப்ப வா வாங்க தம்பி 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 என்ன ஒவ்வொரு தடவை நீ எங்களை அம்போன் விட்டுட்டு போறே

காசு தரலனா அதுக்காக இப்படித்தான் பண்றதா இந்த பாருங்க நானே வந்த வேலை முடியலன்னு வருத்தப்பட்டு இருக்கிறேன் நீங்க எனக்கு உதவி பண்ணலாம் ஓத்திரம் என்ன பாருங்க ஜெயில ஒரு கூல்ட்ரிங்ஸ் ட்ரிங்க்ஸ் பிரமாதமா இருந்துச்சு